வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
anura கட்சிக்குள் ஏற்படவுள்ள பாரிய மாற்றம், பதவி விலகும் டில்வின் சில்வா. மருத்துவர்களுக்கு வரிச்சலுகை anura அரசு எடுத்துள்ள நடவடிக்கை. இலங்கையில் வருகின்றது புதிய சட்டம், வீதிகளில் இனி குப்பை கொட்டினால் சிக்கல். போலீஸ் ஊடக பிரிவை தொடர்பு கொள்ள புதிய தொலைபேசி இலக்கம் அறிமுகம். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்திற்கு முன் கூடாரம் அமைத்து போராடும் மக்கள். மஹிந்தவின் வீட்டில் திருட்டு, போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு. கனமழையால் மக்களுக்கு ஏற்பட்டுள்ள ஆபத்து, நீரில் மூழ்கிய பல பகுதிகள். வெள்ள அபாயம், ஆயத்த நிலையில் ஊழியர்கள். உயர்தர பரீட்சார்த்திகளுக்கு வெளியானது புதிய அறிவிப்பு. வவுனியா சிறைச்சாலையில் தவறான முடிவெடுத்து கைதி மரணம்.
எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். சப்ஸ்கிரைப் செய்து நீங்கள் வழங்கும் மாபெரும் ஆதரவிற்கு எமது மனமார்ந்த நன்றிகள். இதே போன்று இன்னும் சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிட்டு வருகிறீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் குறிப்பாக தொடர்ந்தும் எமது செய்திகளை உடனுக்குடன் தடையின்றி பெற்றுக்கொள்ள எமது samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகிலுள்ள பெல் பட்டனையும் அழுத்துங்கள். தமிழால் இணைவோம். இனி தொடர்பான விரிவான செய்திகள். மக்கள் விடுதலை முன்னணியின் செயலாளர் டில்வின் சில்வா இதுவரை தான் வகித்து வந்த பதவி மற்றும் பொறுப்புகளிலிருந்து விடுபட தீர்மானித்துள்ளார்.
நீண்டகாலமாக கட்சிக்காக பணியாற்றிய நிலையில் மற்றொருவருக்கு வாய்ப்பு வழங்கும் நோக்கில் இந்த முடிவை அவர் எடுத்துள்ளதாக கட்சி தகவல்கள் கூறுகின்றன. அவருக்கு பதிலாக பரிந்துரைக்கப்பட்டுள்ள சிரேஷ்ட உறுப்பினர்களில் அமைச்சர் பிமல் ரட்நாயக்காவின் பெயர் முதலிடத்தில் உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கட்சிக்காக நீண்டகாலம் அர்ப்பணிப்புடன் செயலாற்றிய நிலையில் பாரியதொரு வெற்றியை பெற முடிந்துள்ளதாக டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். இந்நிலையில் அந்த பதவிகளிலிருந்து விலகி ஓய்வெடுக்க தீர்மானித்துள்ளதாகவும் கட்சி தகவல்கள் கூறுகின்றன. எனினும் அறுதி பெரும்பான்மை பலத்துடன் சமகால அரசாங்கம் ஆட்சியை கைப்பற்றியுள்ளது. இந்நிலையில் அனுபவம் வாய்ந்த ஒருவரான டில்வின் சில்வாவின் ஆதரவு எப்போதும் கட்சிக்கு தேவை என்று சிரேஷ்ட உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளனர்.
மருத்துவர்களுக்கு வரிச்சலுகை வழங்குவது தொடர்பில் அவசரமாக ஆராயுமாறு புதிதாக நியமிக்கப்பட்டுள்ள சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸவிடம் அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் கோரிக்கை விடுத்துள்ளது.
மருத்துவ சங்கங்களின் பிரதிநிதிகளை அமைச்சர் நேற்று சந்தித்த போது இந்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. சுகாதார அமைச்சர், பிரதி அமைச்சர் மற்றும் சுகாதார அமைச்சின் உயர் அதிகாரிகளுடனான இந்த சந்திப்பில் தமது செயற்குழு உறுப்பினர்கள் பங்கேற்று சுகாதாரத்துறைக்குள்ள பிரச்சினைகள் குறித்து கலந்துரையாடியதாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்க பேச்சாளர் சமல் விஜயசிங்க தெரிவித்தார். பெரும்பாலான ஆலோசகர்கள் மற்றும் மருத்துவ அதிகாரிகள் நிதி காரணங்களுக்காக வெளிநாடுகளுக்கு சென்றுள்ள நிலையில் மருத்துவத்துறையில் மனிதவள வெற்றிடங்கள் குறித்தும் கலந்துரையாடியதாக விஜயசிங்க குறிப்பிட்டுள்ளார். எனவே நாட்டிற்குள்ளேயே மருத்துவர்கள் பயிற்சி செய்வதற்கான ஆர்வத்தை தூண்டுகின்ற வகையில் அரசாங்கம் ஒரு பொறிமுறையை அமைக்க வேண்டும்.
மருத்துவர்களின் நிதி சிக்கல்களை மேம்படுத்த குறுகிய, நடுத்தர மற்றும் நீண்டகால திட்டங்களை அமைப்பது அதில் அடங்கும் என்றும் அவர் தெரிவித்தார். இதற்கு சாதகமாக பதிலளித்த சுகாதார அமைச்சர் உடனடி தீர்வு காணக்கூடிய விடயங்களுக்கு முன்னுரிமை அளித்து எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தினூடாக நிவாரணங்களை வழங்குவதற்கு இணக்கம் தெரிவித்துள்ளதாக மருத்துவர் விஜயசிங்க மேலும் கூறியுள்ளார்.
வீதிகளில் குப்பைகளை இடுதல் மற்றும் எச்சில் உமிழ்தல் என்பவற்றுக்கு எதிராக புதிய சட்டம் கொண்டுவரப்பட வேண்டும் என பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது.
புத்தளம் பகுதியில் செய்தியாளர் சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கின்ற போது அந்த சங்கத்தின் தலைவர் உபுல் ரோகன இதனை குறிப்பிட்டுள்ளார். இலங்கையை சுத்தமானதொரு நாடாக மாற்றுவதற்கு வீதிகளில் குப்பைகளை வீசுதல், வெற்றிலை எச்சிலை உமிழ்தல் போன்ற செயற்பாடுகளை மக்கள் தவிர்ப்பதுடன் அதனை முறையாக கடைபிடிக்க வேண்டும். எனவே இவ்வாறான செயற்பாடுகளை தடுப்பதற்கு கடுமையான புதிய சட்டங்களை அரசாங்கம் கொண்டுவர வேண்டும் என்று பொது சுகாதார பரிசோதனை சங்கத்தின் தலைவர் உபுல் ரோகன தெரிவித்துள்ளார்.
அதானி குழுமத்திற்கு எதிரான அமெரிக்காவின் குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து உலக நாடுகள் அதன் திட்டங்கள் குறித்து ஆராய்ந்து வரும் நிலையில் இலங்கை அதானி குழுமத்தின் மீள்சக்தி திட்டங்கள் குறித்து இன்னமும் இறுதி முடிவை எடுக்கவில்லை என தகவல்கள் வெளியாகியுள்ளன.
மன்னார் பூநகரியில் அதானி குழுமத்தின் மீள்சக்தி திட்டங்கள் குறித்து ஆராயப்படுவதாகவும் எனினும் அவை குறித்து இன்னமும் இறுதி முடிவை எடுக்கவில்லை என்றும் இலங்கை மின்சார சபையின் பேச்சாளர் தனுஷ்க பராக்கிரமசிங்க தெரிவித்துள்ளார். காற்றாலை மின்திட்டம் குறித்த யோசனைகள் எதிர்வரும் வாரங்களில் அமைச்சரவையிடம் சமர்ப்பிக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அமைச்சரவை அதனை ஆராய்ந்து இறுதி முடிவை எடுக்கும். இந்த திட்டத்தின் அனைத்து அம்சங்களையும் ஆராயும் நிலையில் உள்ளோம். நிதி ரீதியான சாத்தியப்பாடு, சூழல் பாதுகாப்பு குறித்தும் ஆராய்கின்றோம் என்று இலங்கை மின்சார சபையின் பேச்சாளர் தனுஷ்க குறிப்பிட்டுள்ளார்.
போலீஸ் ஊடக பிரிவை தொடர்பு கொள்ள புதிய தொலைபேசி இலக்கம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது.
இதன்படி 0112887 973 என்ற புதிய தொலைபேசி இலக்கத்தின் ஊடாக மிக வேகமாக செயல்படும் போலீஸ் ஊடகப் பிரிவை இனிமேல் தொடர்பு கொள்ள முடியும். போலீஸ் ஊடகப் பிரிவு பத்ரமுல்ல ஜுகுருபாய கட்டடத்தின் 14வது மாடியில் நிறுவப்பட்டுள்ளது என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறைந்த தரத்திலுள்ள போலீஸ் அதிகாரிகளின் பிரச்சினைகளை தீர்ப்பதற்காக அவசர வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் அமைச்சு தெரிவித்துள்ளது. உப போலீஸ் இன்ஸ்பெக்டர் பதவிக்கு கீழுள்ள அதிகாரிகள் பல்வேறு பிரச்சினைகளுக்கு உள்ளாகி வருவதாக பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகாரங்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால குறிப்பிட்டுள்ளார். இந்த பிரச்சினைகள் தொடர்பில் சிரேஷ்ட போலீஸ் அதிகாரிகளுடன் கலந்துரையாடி நிவர்த்திப்பதற்கான முறைமையை தயாரிக்கவுள்ளதாக அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ஜுனா ராமநாதனின் சர்ச்சைக்குரிய கருத்து தொடர்பில் அவருக்கு எதிராக செய்யப்பட்ட முறைப்பாடு தொடர்பில் விசாரணைகள் இன்னமும் ஆரம்பிக்கவில்லை என போலீஸ் பேச்சாளர் நிகழ் தல்துவ தெரிவித்துள்ளார்.
புதிய நாடாளுமன்ற உறுப்பினர் முகநூலில் பதிவு செய்த கருத்து தொடர்பில் சிவில் சமூக பிரதிநிதிகள் சிலர் சிஐடியினரிடம் முறைப்பாடு செய்துள்ளார்கள் என்று போலீஸ் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினரின் கருத்துக்கள் குறித்தும் விசாரணைகள் மேற்கொள்ள வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்துள்ளனர். எனினும் விசாரணைகள் ஆரம்பமாகவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஒரு வாரத்திற்குள் நாங்கள் இதனை முழுமையாக ஆராய வேண்டும் என்று தெரிவித்துள்ள அவர், சிஐடியினர் அடுத்த சில நாட்கள் இது குறித்து தீர்மானிப்பார்கள் என்றும் குறிப்பிட்டார்.
E8 visa முறையின் கீழ் கொரியாவில் பணிக்கு செல்ல எதிர்பார்த்துள்ள குழுவினர் இன்று காலை வரை அதே இடத்தில் தங்கியிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது.
குறித்த குழுவினர் நேற்று காலை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்திற்கு முன்பாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கொரியாவில் பணிபுரிய விசா கிடைத்துள்ள நிலையில் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் அலட்சியத்தால் தங்களுக்கு கொரியாவுக்கு பயணிக்க முடியாமல் போனதாக அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். அப்போது வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் அருகே உள்ள நடைபாதையில் தற்காலிக கூடாரங்களை அமைக்க போராட்டக்காரர்கள் முயன்றபோது அங்கு வந்த போலீசாருக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கும் இடையே பதட்டமான சூழ்நிலை உருவானது. தற்போதுள்ள அரசாங்கத்தின் அமைச்சர் ஒருவர் முறையான நடைமுறையை பயன்படுத்தி ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டமையினால் குறித்த நபர்களை E8 visa முறையின் கீழ் பதிவு செய்வது கேள்விக்குறியாகியுள்ளதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். எனவே இந்த விவகாரம் தொடர்பான முறையான விசாரணைகள் தொடங்கப்பட்டுள்ளதாக அந்த அதிகாரி தெரிவித்தார். எவ்வாறாயினும் இன்று காலை வரை ஆர்ப்பாட்டக்காரர்கள் அந்த இடத்தில் இருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது.
முன்னாள் தேர்தல்கள் ஆணையாளர் மஹிந்த தேசப்பிரியவின் அம்பலாங்கொடையில் உள்ள வீட்டில் சுமார் 3 லட்சம் ரூபாய் பெறுமதியான பொருட்கள் திருடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இது தொடர்பாக மஹிந்த தேசப்பிரியவின் மனைவி அம்பலாங்கொடை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். 2 எரிவாயு கொள்கலன்கள், ஒரு தொலைக்காட்சி, 2 தங்க நகைகள் மற்றும் 4 கைக்கடிகாரங்கள் என்பன திருடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தற்போது கொழும்பில் வசித்து வரும் மஹிந்த தேசப்பிரியவும் அவரது மனைவியும் நேற்றைய தினம் அம்பலாங்கொடையில் உள்ள தங்களது வீட்டிற்கு சென்றிருந்த போது இந்த திருட்டு சம்பவம் தொடர்பில் தெரியவந்துள்ளது.
கொட்டகலை நகரில் சுகாதார நடைமுறைகளை மீறி வியாபார நடவடிக்கையில் ஈடுபட்ட உணவகம், சில்லறை கடைகள் மற்றும் மொத்த வியாபாரிகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது.
18 கடை உரிமையாளர்களுக்கு எதிராகவே சட்ட நடவடிக்கை எடுப்பதற்குரிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. கொட்டகலை நகருக்கு வரும் வாடிக்கையாளர்களுக்கு சுகாதார பாதுகாப்புடனான உணவுகள் மற்றும் பொருட்கள் வழங்கப்படுவதை உறுதி செய்யும் வகையில் கொட்டகலை சுகாதார வைத்திய அதிகாரிகள் அலுவலகத்தால் திடீர் சுற்றிவளைப்பு சோதனை நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. கொட்டகலை பிரதேச சபையிடம் வர்த்தக அனுமதி பத்திரம் பெறாமல் சுகாதாரமற்ற முறையில் உணவகங்கள் மற்றும் வர்த்தக நிலையங்களை நடத்தி வந்து 18 உரிமையாளர்கள் கண்டறியப்பட்டனர். அத்துடன் சுகாதார பாதுகாப்பற்ற பல உணவுப் பொருட்களும் இதன்போது அளிக்கப்பட்டன.
தற்போது கிழக்கு பிராந்தியத்தில் ஏற்பட்டுள்ள சீரற்ற காலநிலை இன்னும் 3 நாட்களுக்கு நீடிக்கும் சாத்தியம் காணப்படுவதாக அம்பாறை மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் பிரதிப்பணிப்பாளர் முகமது அப்துல் ஹாதர் முகமது ரியாஸ் தெரிவித்தார்.
தற்போதுள்ள தாளமுக்க நிலை இன்னும் அம்பாறை மாவட்ட கரையோர பிராந்தியத்தில் நிலை கொள்வதால் எதிர்வரும் 25ஆம் 26ஆம் தேதிகளில் அம்பாறை மாவட்டத்தில் அதிகளவு மழை வீழ்ச்சியை எதிர்பார்ப்பதாகவும் குறிப்பிட்டார். நேற்றிரவு முதல் பெய்து வரும் மழையினால் அம்பாறை மாவட்டத்தில் இதுவரையில் மக்களின் இடம்பெயர்வுகள் எதுவும் பதிவாகவில்லை. மக்கள் எதிர்வரும் நாட்களில் அனர்த்த நிலையினை கருத்தில் கொண்டு செயற்பட வேண்டும் எனவும் தெரிவித்தார். மேலும் கிழக்கு மாகாணத்தில் 150 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் சந்தர்ப்பங்கள் காணப்படுகிறது. மேலும் அம்பாறை மாவட்டத்தின் கரையோர பகுதிகளில் தேங்கிய வெள்ள நீரினை வெளியேற்றும் பணிகள் பிரதேச செயலாளர்கள் ஊடாக இடம்பெற்று வருகின்றன. அந்த வகையில் ஆலியடி வேம்பு பிரதேச செயலாளர் ஆர். திரவிராஜாவின் ஆலோசனைக்கு அமைய அக்கறை பெற்று சின்ன முகத்துவார களிமுகம் இன்று காலை வெட்டப்பட்டு வெள்ள நீர் வழிந்தோடு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டது.
நிலவும் மழையுடனான காலநிலை காரணமாக நில்வளா கங்கையின் நீர்மட்டம் சற்று வெள்ளப்பெருக்கு ஏற்படும் நிலைக்கு உயர்ந்துள்ளதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
தலககொட பிரதேசத்தில் சிறு வெள்ள மட்டத்தை கடந்துள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் பானதுகம பிரதேசத்தில் ஏற்பட்டிருந்த சிறுவெள்ளம் தற்போது குறைந்து வருவதாகவும் நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் கிளிநொச்சி கரைச்சி பிரதேச செயலக பிரிவுக்கு உட்பட்டு தொண்டமான் நகர் கிராம அலுவலர் பிரிவில் காணப்படுகின்ற வாய்க்காலில் பெருக்கெடுக்கும் வெள்ளம் பல வீடுகளுக்குள் செல்லும் ஆபத்து ஏற்பட்டுள்ளது என்று பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். ஒவ்வொரு வருடமும் மழைக்காலங்களில் வாய்க்காலில் பெருக்கெடுக்கும் வெள்ளம் காரணமாக மண் அரிப்பு ஏற்பட்டு அருகிலுள்ள பல வீடுகளின் அத்திவாரம் பாதிக்கப்படும் அளவிற்கு ஆபத்து ஏற்பட்டுள்ளது. ஒரு சில வீட்டு உரிமையாளர்கள் தங்களது வீடுகளை பாதுகாத்துக் கொள்ள மண்மூடிகளை தற்காலிகமாக அடுக்கி வைத்துள்ள போதும் பாதிப்பை தடுக்க முடியவில்லை என்றும் மலசல கூடங்கள் கூட வெள்ளத்தால் அரிக்கப்பட்டு இடிந்து விழும் நிலையில் இருப்பதாகவும் தெரிவித்துள்ளனர். நீண்டகாலமாக குறித்த வெள்ள வாய்க்கால் காரணமாக தாம் பாதிக்கப்படுவதாகவும் வாய்க்காலின் குறிப்பிட்ட சிறிய பகுதி கட்டப்பட்டுள்ள போதும் ஏனைய பகுதிகள் கட்டப்படாது இருப்பதன் காரணமாக வீடுகளுக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ள பாதிக்கப்பட்டுள்ள மக்கள் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையம், கரைச்சி பிரதேச சபை என்பன குறித்த விடயத்தில் கவனம் செலுத்தி உரிய நடவடிக்கை மேற்கொள்ளுமாறும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தற்போது பெய்து வரும் பலத்த மழை காரணமாக குறிஞ்சாக்கேணி பாலத்தால் பயணிப்பவர்கள் அவதானமாக இருப்பதோடு வெள்ள அபாயத்தை எதிர்நோக்கக்கூடிய உயர்தர பரீட்சார்த்திகள் கிண்ணியா பிரதேச அனர்த்த முகாமைத்துவ பிரிவுடன் தொடர்பு கொள்ளுமாறு பிரதேச செயலாளர் MHM Hani தெரிவித்துள்ளார்.
பொதுமக்களுக்கு இன்று விடுத்துள்ள அபாய எச்சரிக்கை அறிக்கையிலே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். தற்போது பெய்து வரும் பலத்த மழை காரணமாக திருகோணமலை மாவட்டத்தில் பல பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. குறிஞ்சாக்கேணி பாலத்தின் நீர்மட்டமும் அதிகரித்துள்ளது. கிண்ணியா பிரதேச செயலகத்திலும் பல தாழ்நிலை பகுதிகள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் பரீட்சார்த்திகளின் நலன் கருதி 24 மணி நேர பாதுகாப்பு சேவை பிரதேச செயலகத்தால் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பரீட்சார்த்திகள் பரீட்சை மண்டபங்களுக்கு செல்வதற்கான போக்குவரத்து பிரச்சினைகள் எதிர்நோக்குவோர் முன்கூட்டியே 0779592709 என்ற தொலைபேசி இலக்கத்தோடு தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். எந்த நேரமும் அனர்த்தத்தை எதிர்கொள்வதற்கு பிரதேச செயலக ஊழியர்கள் ஆயத்த நிலையில் வைக்கப்பட்டுள்ளனர் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
வவுனியா விளக்கமறியல் சிறைச்சாலையில் நேற்றிரவு தவறான முடிவெடுத்து ஒருவர் மரணமடைந்துள்ளார். சம்பவத்தில் செட்டிக்குளம் பகுதியைச் சேர்ந்த 57 வயதான நபரே உயிரிழந்துள்ளார்.
துஷ்பிரயோக குற்றம் ஒன்றிற்காக வவுனியா விளக்குமறியல் சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருந்த குறித்த நபர் சிறைக்கூடத்திற்குள் தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்துக் கொள்ள முயன்றுள்ளார். இந்த நிலையில் உடனடியாக சிறை காவலர்களால் மீட்கப்பட்ட அவர் வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். எனினும் அவர் மரணமடைந்துள்ளதாக வைத்தியசாலையில் தெரிவிக்கப்பட்டது. சம்பவம் தொடர்பாக வவுனியா போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
இந்த ஆண்டில் எல்லை மீறி இலங்கை கடற்பரப்பினுள் பிரவேசித்து மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் 497 இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக கடற்படை தெரிவித்துள்ளது.
அத்துடன் 66 மீன்பிடி படகுகளில் வந்து இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக கடற்படை பேச்சாளர் கயான் விக்ரமசூரிய தெரிவித்துள்ளார். கடற்தொழிலாளர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதுடன் இந்த நாட்டு மீனவர்களின் கடற்தொழில் சார்ந்த பிரச்சினைகள், குறைபாடுகளை தீர்ப்பதற்கும் கடற்படை அதிகபட்ச பங்களிப்பை வழங்கும் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார்.
தேயிலை மலையில் கொழுந்து கொய்து கொண்டிருந்த பெண் தோட்ட தொழிலாளர்கள் எழுவர் நேற்று மாலை குளவிக்கூட்டுக்கு இலக்காகியுள்ளனர்.
பாதிக்கப்பட்ட அனைவரும் பொகவந்தலாவை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பொகவந்தலாவை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு தெரேசியா தோட்டத்திலேயே இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குளவிக்குட்டால் பாதிக்கப்பட்ட நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு 7 பேரில் இருவர் வெளிநோயாளர் பிரிவில் சிகிச்சை பெற்று வீடு திரும்பியுள்ளனர். ஏனைய ஐவரும் வைத்தியசாலையில் தங்கியிருந்து சிகிச்சை பெற்று வருகின்றனர் எனவும் வைத்தியசாலை அதிகாரியொருவர் தெரிவித்தார். தேயிலை மலைக்குள் இருந்து குளவிக்கூடு ஒன்று கொழுந்து கொய்து பெண்ணொருவர் கால்பட்டதாலேயே கலைந்துள்ளது என்று கூறப்படுகிறது.
கிளிநொச்சி தர்மபுரம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட உழவனூர் பகுதியிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த பேருந்தில் கேரள கஞ்சாவை கொண்டு செல்வதற்காக முயற்சித்த முதியவர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
இக்கைது நடவடிக்கை நேற்றைய தினம் இரவு இடம்பெற்றுள்ளது. இதன்போது பணைய பொதியில் மறைத்து எடுத்து செல்லப்பட்ட 1 கிலோவும் 750 கிராம் நிறையுடைய கேரளா கஞ்சாவுடன் 64 வயதுடைய முதியவர் கைது செய்யப்பட்டுள்ளார். தர்மபுரம் போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைவாக மேற்கொள்ளப்பட்ட சோதனையின் போது குறித்த கைது இடம்பெற்றுள்ளது. சந்தேக நபரை இன்றைய தினம் நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.